Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்லா வெயிலுக்கு இதமாக குளு குளுன்ட்டு ஒரு சோளக்களியும் அதுக்கு ஒரு காம்போவாக தக்காளி பச்சியும் ரெடி பண்ண போகிறேங்க. இந்த ரெண்டு ரெசிபியுமே நல்லா ஒரு அட்டகாசமான சுவையில் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சோளக்களி செய்கிறதுக்கு நான் வெள்ளைச்சோளம் வந்து இதில் ஒன்றரை டம்ளர் எடுக்க போகிறேங்க. ஒரு டம்ளர், ஒன்றரை டம்ளருங்க. இதை வந்து நம்ம பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி அதை வந்து நல்லா கழுவிட்டு அடுத்து வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வந்துடலாங்க. இப்போ சோளம் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா பல்ஸ் மோடில் கொடுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கிராமங்கள்லாம் சோளக்களி செய்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சோளத்தை வந்து உரலில் போட்டு லேசாக தண்ணி தெளித்து நல்லா குத்தி எடுத்துகிட்டு லேசாக அந்த தவிடு மாதிரி வரும், அதை வந்து நல்லா புடச்சி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு அதுக்கடுத்து வந்து திருப்பி உரலில் போட்டு தண்ணி விட்டு நம்ம சோள சாதத்துக்குன்னா அது ஒரு மாதிரி குத்தி எடுத்துருவாங்க, அரிசி வர மாதிரி. சோள களிக்கு அப்படிங்கும்போது நல்லா குரணையும் கொஞ்சம் மாவும் கலந்து வர அளவுக்கு நல்லாவே குத்தி எடுத்து செய்வாங்க. அது வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து அவங்க அது உணவாகவே அதை வந்து நம்ம ப பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. நம்மளாம் இந்த மாதிரி வெயில் காலம் வரும்போது மட்டும்தான் இந்த சோளக்கூழ், கம்மங்கூழ், ராகிக்கூழெல்லாம் நம்ம யோசிக்கிறோம், அதை செய்கிறோம். ஆனால் கிராமங்கள்லாம் வந்துட்டு அதே உணவாக தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நூறு வயசு ஆனாலும் கை கால் வலி, உடம்பு வலி, முட்டி வலி, இது மாதிரி எந்த ஒரு வலிகளும் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கட்டும்ன்ட்டு இந்த சோளக்களி செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா குரணையும் கொஞ்சம் பவுட்ரு வர மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. களி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. ஒரு டம்ளர் சோளத்துக்கு வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க. நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் சோளம் எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து மூணே முக்கால் டம்ளர் வந்து தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணே முக்கால். இங்கே பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா சப்போஸ் நம்மளுக்கு தண்ணி பத்தலை அப்படிங்கும்போது நம்ம அந்த சுடு தண்ணி எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நம்ம சோளம் அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே இந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து நல்லா சூடாயிட்ருக்கும். நம்ம சோளம் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அதாவது மாவாகவும் இருக்கணும், கொஞ்சம் லைட்டாக குருணை இருக்கணுங்க. இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். அப்போ தான் களி வந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா இருக்குங்க. இது இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற சோள மாவு வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து சிம்மில் குறைச்சி வச்சுடுங்க. இல்லைன்னா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளால் அந்த மாவு போட்டு கிளற முடியாது.
இது வந்து ஈஸியான மெத்தேடுங்க நம்மளுக்கு இந்த களி கிளறது. நம்ம எல்லா சோளத்தையும் சேர்த்திக்கலாங்க. சோளமாவையும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டுங்க. இப்போ இந்த சோளக்களி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்மளுக்கு சோளக்களி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லாவே புழுங்கி வெந்துட்டுருக்கு. நம்ம வச்ச தண்ணி வந்து எல்லாமே நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. ஆனால் சோளம் வந்து முக்கால் பதம் தான் வெந்திருக்கு, இன்னும் வேகணும். அதாவது ஒவ்வொரு சோளத்தில் வந்து ஒவ்வொரு மாதிரி தண்ணி கொஞ்சம் வித்தியாசப்படுங்க. ஒவ்வொன்றும் சோளம் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இழுக்கும், ஒன்று வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கோங்க. அதுலேருந்து ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். பாருங்கள், நம்ம இதில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் டம்ளர் சேர்த்திட்டு திருப்பி கால் டம்ளர் சேர்த்திக்கலாம். நான் பக்கத்துலேயே தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தேங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மொத்தம் வந்து இதுக்கு நம்ம நாலே முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோங்க. இனி வந்து நம்மளுக்கு தண்ணி தேவைப்படாது, இதுவே வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்துட்டோம். ஒரு மூடி போட்டுடலாங்க. நல்லா புழுங்கி வரட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம களி வந்துட்டு நல்லா நான் இடையில ரெண்டு மூணு டைம் எடுத்து நல்லா இந்த அளவு கலந்து விட்டுருந்தேங்க. களி வந்து நல்லா கெட்டியும் ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்படியே சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா புழுங்கி வரட்டும். இப்போ நம்மளுக்கு சோளக்களி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். வந்து சோளம் ஊற வைக்காமல் சேர்த்துனதுனால வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நீங்கள் நல்லா சோளம் வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சி சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து களி ரெடி ஆகிடுங்க.
கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம அமுத்தி பார்த்தோம்னா நம்மளுக்கு கையில எல்லாம் ஒட்டாமல் வரணுங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு பக்குவங்க. இப்போ வந்து நம்மளுக்கு களி நல்லாவே வெந்து வந்திருக்குதுங்க.
அடுத்து வந்து நம்ம சோளக்களிக்கு வந்து ஒரு தக்காளி பஜ்ஜி வந்து செஞ்சுக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம இந்த பஜ்ஜி கடையிறதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துனோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், வரமிளகாய் வந்து ஒரு ஆறு ஏழு மிளகாய் சேர்த்து இந்த மாதிரி நான் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்திப்போம். நீங்கள் மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி மிளகாய் அரைச்சி சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும். வதங்கட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம வந்து சோளக்களிலையும் கல் உப்பு போட்டிருக்கிறோம், அதையும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து தக்காளி வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை எடுத்து நல்லா கடைஞ்சிடலாங்க. நம்ம தக்காளி பஜ்ஜி வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுனா தான் நம்மளுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான தக்காளி பஜ்ஜி ரெடி. பாருங்க, நம்ம சோளக்களி எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே நல்லா புழுங்கி நல்லா கெட்டியாக சூப்பராக வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? எடு பார்த்தீங்களா எப்படி வந்துடுச்சுன்ட்டு. அப்படியே நம்ம தட்டில் வச்சுக்கலாங்க. சூடாக இன்னுமே சூடாக தான் இருக்குங்க. அப்படியே கையில் சேர்த்திக்கலாம். இந்த சோளக்களிக்கு வந்துட்டு நடக்கலை பருப்பு சட்னி அரைச்சிட்டோங்க. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து இந்த சட்னி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கிறதுனால இது வந்து நான் எடுக்கலைங்க. நடக்கலை சட்னியும் தக்காளி பஜ்ஜியும் வந்து கடைஞ்சிருக்கேங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சோளக்களிக்கு வந்துட்டு குடல் குழம்பு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காயில் குழம்பு வைக்கலாங்க. நம்ம அரைச்சி ஊற்றி எந்த குழம்பு வச்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சோளக்களிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குதுங்க. நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி சோளக்களி, ராகிக்களி, ராகிக்கூழ், கம்மங்களி, கம்மங்கூழ், சோளக்கூழ் இதெல்லாமே செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. நம்மளும் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இந்த அடுத்து வந்து நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் நம்ம உருட்டி போட்டுக்கலாங்க. அதாவது நம்ம நைட்டு இந்த களி செஞ்சோம் அப்படின்னா நைட்டே இந்த மாதிரி உருட்டி தண்ணியில் போட்டோம்னா காலையில் வந்து நம்ம மோர் கலந்து நம்ம நல்லா குளு குளுன்னு கரைச்சிட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இல்லை நீங்கள் வந்து இடையில காலையில் செய்கிறீங்க, மத்தியானம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி உருட்டி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இருந்தாலும் நம்ம ஹெல்த்தாக சாப்பிடணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமையே யூஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கணுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருட்டி தண்ணியில் போட்டுக்கலாங்க. இந்த சோளக்களியில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. நல்லா குளு குளு குளுன்ட்டு. அவ்வளோதாங்க. இது நம்ம இப்படியே வந்து எடுத்து நம்ம அப்படியே போட்டு மோர் ஊற்றி கரைச்சி குடிச்சிக்கலாங்க. அது அதோடு நம்ம இந்த தண்ணியை ஊற்றி கரைச்சி சாப்பிட்டுக்கலாங்க. மாதிரி இந்த ஓரத்துலேருந்து இந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு இப்படி நல்லா உருட்டிட்டு நம்ம அப்படியே இந்த சட்னியில் அப்படியே புரட்டி பார்த்தீங்களா இப்படியே சாப்பிட்லாங்க. அதே மாதிரி தாங்க தக்காளி குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது. ரொம்பவே நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு வந்து நல்லா குளு குளு குளுன்ட்டு நல்லா இருக்குங்க. சோளக்களி வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.